வணக்கம் நண்பர்களே, நான் இன்றைக்கி ஈவினிங் எங்கள் ஹார்பருக்கு போயிருந்தேன். அப்படி போன டைம் தான் நான் பார்த்தேன் ஒரு ஃபிஷ்ஷிங் போட் அப்போ தான் மீன் பிடிக்க போயிட்டு வந்திருந்தாங்க. இங்கே நார்மலாக ஒரு 2 மணிக்கூர் 3 மணிக்கூர் கொஞ்சம் டீப் சீ உள்ளே போயிட்டு மீன் பிடிச்சிட்டு உடனே வந்துடுவாங்க. மீன் எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இங்கே மால்தீவ்ஸில் எங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிற ஒரு ஐட்டம் வந்து இந்த மீன் தான். இங்கே எப்படின்னா போட்டு வச்சுருக்கிற ஒரு ஆள் வந்து 2-3 ஃப்ரெண்ட்ஸ் சேர்ந்து கடலுக்குள்ளே போவாங்க. போயிட்டு மீன் பிடிச்சிட்டு வந்து கரையில் யாருக்காச்சும் ஒரு ஆள்கிட்ட ஹோல்சேல் மொத்தமாகவே விற்றுருவாங்க. அவர் வந்து வாங்கி அதை வந்து ரீட்டைல் மாதிரி மற்றவங்களுக்கு எல்லாருக்கும் வந்து யார் வந்து கேட்டாலும் அவங்களுக்கு பிரித்து கொடுப்பாங்க மீனை. இதில் மொத்தமாக மீன் வாங்கினாலும் மீன் விற்காமல் இருந்துச்சுன்னா அதை என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்மோக்டு ஃபிஷ்ஷுக்கு அனுப்புவாங்க. ஸ்மோக்டு ஃபிஷ்னால் நம்ம ஊரில் உள்ள கருவாடு மாதிரி அதை வந்து கீறி காய வச்சு புகை போட்டு எடுப்பாங்க. அதை பேக் பண்ணி அனுப்புவாங்க. அது நல்ல விலை. இங்கே நார்மலாக உள்ள மீனை விட அப்படி அனுப்புகிற மீனுக்கு வந்து விலை கூடுதல். ஒரு கிலோ அது 50 ரூபாய் வரைக்கும் போகும். நம்ம ஊர் கணக்குப்படி 250 ரூபா வரைக்கும் போகும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இங்கே அதிகமாக கிடைக்கிற மீன் என்னென்னா சூரை மீன் தான். நம்ம ஊரில் மாதிரி வெரைட்டி நிறைய வெரைட்டி மீன் இங்கே கிடைக்காது. மாலத்தீவில் அதிகமாக கிடைக்கிற மீன் வந்து சூரை மீன். இந்த சூரை மீன் அவங்க வலையெல்லாம் போட்டு பிடிக்க முடியாது, சூண்டை போட்டு தான் பிடிக்க முடியும். போல் அண்ட் லைன் யூஸ் பண்ணி தான் இவங்க அந்த மீனை பிடிக்க முடியும். இப்போ வரைக்கும் எப்படியும் ஒரு 10-15 குட்டை மீன் இறக்கியிருப்பாங்க. ஒவ்வொரு குட்டையிலையும் 50-60 கிலோ மீன் இருக்குது. இது மீன் இப்போ நாங்கள் வாங்க போகும்போது ஒரு கிலோ வந்து 15 ரூபாய்க்கு தருவாங்க. அதாவது ஒவ்வொரு மீனும் ஒவ்வொரு கிலோ இருக்கும். ஒன்று 1 கிலோ 1.5 கிலோ இருக்கும். ஒரு மீன் 15 ரூபாயா. 15 ரூபாயா நம்ம கணக்குக்கு எடுத்து பார்த்தா ஒரு 70 ரூபா வரும் ஒரு கிலோ மீன். ஒரு மீன் சைஸை பார்த்தா தெரியும். அவங்க மீனை கொண்டு வந்து தட்ட தட்ட அங்கே ஒருத்தர் அப்போவே அதை க்ளீன் பண்ணக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. இதில் என்னென்னா இப்போ நமக்கு வந்து என்ன மீன் வேணுமோ நம்ம அதை சூஸ் பண்ணி எடுத்து அதில் வெயிட்டு போட்டு நம்ம வாங்கிட்டு போகலாம். அவங்க ஃப்ரீயாக இருந்தாங்கன்னா, அதில் வெட்டுறதுக்கு நிறைய ஆட்கள் இருந்தாங்கன்னா நம்ம கேட்டால் அதை நீட்டாக வெட்டி வெறும் தலையும் மீனும் மட்டும் நமக்கு தருவாங்க. இல்லை முள் எல்லாம் வேணும்னா நம்ம கேட்டால் போதும், அதை நீட்டாக வெட்டி நமக்கு தந்துடுவாங்க. நம்ம வீட்டில் கொண்டு வந்து கறி வச்சா மட்டும் போதும். நான் இப்போ அவங்கள்ட்ட 3 மீன் கேட்டேன். 3 மீன் எடுத்து அதை கொண்டு போய் அவங்கள்ட்ட கொடுத்தாச்சு. இப்போ அதை வெயிட்டு போடுறாங்க. வெயிட்டு போட்டுட்டு அதை அப்படியே வெட்டி தந்துடுவாங்க. நான் வாங்கிட்டு வீட்டுக்கு போய் சாப்பிட வேண்டியது தான். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு மால்தீவ்ஸை பற்றின ஒரு சுவாரஸ்யமான வீடியோவோட சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Tata, bye bye, see you.